Hi friends, welcome to Vennila vlog. நம்ம எக் ரைஸும் மீல் மேக்கர் கறியும் தான் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் பொரிஞ்சதும் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கு என்னென்னலாம் தேவைன்றது பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளி, பல்லாரி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரியை போட்டுக்கலாம். பல்லாரி வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை போட்டால் சூப்பராக நல்லா வாசமாக மணக்கும். அதுவும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணி தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு மசாலா வந்து கொஞ்சம் சால்ட்டு, பெப்பர் தூள், தனி மிளகாய் தூள், Kashmir chilli powder, turmeric powder இது எல்லாமே அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றி ஃபைனலாக இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா உதிரியாக சூப்பராக வந்திருந்தது. அதுக்கப்புறம் மீல் மேக்கர் சுக்கா எப்படி பண் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போட்டு சோம்பு வெடித்ததும் பல்லாரி கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு பொன்னிறமாக வரணும். வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணி இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அது வதக்கி முடித்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் நல்லா வதக்கினதுக்கப்புறம் அதுக்கு வந்து சால்ட்டு, பெப்பர் தூள், சிக்கன் மசாலா தூள், வத்தப்பொடி, மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டு நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீல் மேக்கர் வந்து நான் ஏற்கனவே பதினஞ்சு நிமிஷமாக வெந்நீரில் ஊற வச்சுருந்தேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா தண்ணி எடுத்துகிட்டு சேர்த்து இது பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அது வேகிறதுக்காக லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குண்டான மசாலா வந்து மிளகு, தனியாத்தூள், ரெண்டு வத்தல், சோம்பு ஆட் பண்ணி அதையும் அரைச்சி இது பண்ணிக்கலாம். நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த இதில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொத்தமல்லி தூவி நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்படி செஞ்சு நீங்கள் பரிமாறி பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் செஞ்ச மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.